Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only.
அரசியல் ரீதியாக இது பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. முருகனுக்கு எடுக்கிற விழான்னா கூட இந்த பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சியில் கலைஞர் ஆட்சியாக இருந்தாலும் சரி,
முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்கள் இது பற்றி அவங்கள்ட்ட கருத்து கேட்கும்போது, இன்னொரு நம்பிக்கையாளர்கள் இதே போல் ஒரு மாநாட்டை நடத்தினாலோ அல்லது அரசு அந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்திருந்தாலோ முதலமைச்சர் அங்கே போயிருப்பார். ஆனால் இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு ஏன் முதலமைச்சர் வரல, அல்லது எழுதப்படாத துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஏன் வரல அப்படின்ற கேள்வியை அவங்க வைக்கிறாங்க.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
பழைய காலம் மாதிரி கருணாநிதியா ஜெயலலிதாவா ஜெயலலிதாவா கருணாநிதியா இஷ்யூவே இப்போ இல்லை. ஏன்னா ஸ்டாலினுக்கு எதிரான தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கட்சிகளும் இல்லை, தலைவர்களும் இல்லை, எல்லாமே பிரிஞ்சு கிடக்கு. இப்போ விஜய் வந்தால் கூட விஜயோட செல்வாக்கு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக வந்து செல்லூர் ராஜு நம்பி என்ன ஓட்டு வாங்க முடியும்? அவர் செல்லூர் ராஜு நினச்சிருந்தா ஓபிஎஸ்க்கு மேலே அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கலாம்ல ராமநாதபுரத்தில். ஏன் வந்து ரெட்டையில் பின்னாடி போச்சு? செல்லூர் ராஜு உதயகுமார் ஏன் அவங்களால ஓட்டு வாங்க முடியல? நீங்கள் உங்களை முக்குலத்தோரே உங்களை நம்பி ஓட்டு போட ரெடியாக இல்லை. இந்த கட்சி வந்து எல்லோரையும் அரவணைத்து கொண்டு இருந்தால்தான் வலிமையாக இருக்கிறது என்ற தோற்றம் கிடைக்கும். முதல்ல சப்போஸ் ஓபிஎஸோ சசிகலாவோ தினகரனோ உள்ளே வந்தாங்க வச்சுக்கோங்களேன், அப்போ முக்குலத்தோரோட வாக்குகள் உங்களுக்கு கிடைக்கும்.
விஜயோட கொடி அறிமுகத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு எதிர்வினை வந்திருக்கு.
நடுவில் சந்தடி சாக்கில் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் நிழல் உருவமாக காமிக்கிறீங்க நீங்கள். அப்புறம் உங்கள் கோட்பாடுகள் எல்லாமே திராவிட கோட்பாடுகளாக இருக்குது.
வணக்கம் நேயர்களே, இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஆரா.
இந்த வாரத்தில் நடந்த சில அரசியல் நிகழ்வுகள் பற்றிய சில கேள்விகளை உங்கள்கிட்ட வைக்கிறோம். இன்று உலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியிலே இன்றும் நாளையும் நடைபெற்றிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று காலை தொடக்கி வைத்து அது பற்றி உரையாற்றியிருக்கிறார். அதாவது ஆலய வழிபாட்டில் தமிழ் முதன்மை பெற வேண்டும், அதே போல் கருவறைக்குள் பாகுபாடு இல்லாத ஒரு நிலை வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டின் நோக்கம், இந்த ஆட்சியின் நோக்கம் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இது பற்றியான விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. முதல்ல இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழுக்கு முக்கியத்துவம், வழிபாடுகளில் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கருவறையில் சமத்துவம் இருக்கணுன்ற ரெண்டு பாயிண்ட் அவர் வலியுறுத்தி சொல்கிறார். ஆக்சுவலாக இந்த கருவறையில் சமத்துவம்ன்றது வந்து முக்கியமான விஷயம். அந்த ஆகம பள்ளியில் படித்த ஒரு குறிப்பிட்ட ஜாதி அல்லாத மற்றவர்கள் கூட போய் பூஜை பண்ணலான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது திமுக ஆட்சியில் நடக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். ஸோ கருவறையில் சமத்துவம் கொண்டு வந்ததில் திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பங்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தமிழ் வந்து இப்போது அதுவும் கருவறையில் ஒலிக்கணுன்றது தான் முக்கியமான விஷயம். பல பெரிய கோயில்களில் தமிழ் அர்ச்சனைகள்லாம் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அது ரெண்டையும் மறுபடியும் வலியுறுத்தியிருக்காரு. அரசியல் ரீதியாக இது பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. முருகனுக்கு எடுக்கிற விழான்னா கூட இந்த பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சியில் கலைஞர் ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ நடக்கிற ஸ்டாலின் ஆட்சியாக இருந்தாலும் சரி, கோவில்களுக்கு திருப்பணிகள்லாம் பண்ணுறதுல வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கலைஞர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் தேரெல்லாம் ரிப்பேர் பண்ணி ஓடாத தேரெல்லாம் ஓட்டியிருந்தார். நிறைய கோயில்களுக்கு அவங்க வந்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணினாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவருடைய ஆட்சியில் பார்த்திங்கன்னா சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கும்பொழுது அவர் கொஞ்சம் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கார் ரொம்ப
செயல்பாபு அப்படின்னு சொல்கிற
அப்படின்னு முதல்வர் அவர் ப்ரைஸ் பண்ணுறாரு. அது ஓரளவு உண்மையும் கூட, அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கோவிலுடைய சொத்துக்கள் பலர் ஆக்கிரமிச்சதெல்லாம் மீட்டெடுத்து ஆயிரக்கணக்கான கோடிகள் கொண்ட சொத்துக்களை மீட்டெடுத்திருக்காரு. கோவிலுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படைத்தன்மையோடு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் ஆயிரம் கோயிலுக்கு மேலே நடத்தியிருக்காங்க. ஓடாத கண்டதேவி தேரையும் ஓட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆகம பயிற்சி கொடுத்து அர்ச்சகர்களை கருவறைக்குள்ளே எந்த ஜாதியாக இருந்தாலும் உள்ளே உள்ளே கொண்டு சேர்த்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போது திமுகவுக்கு அரசியல் ரீதியாக என்ன விஷயம்னா, திமுக வந்து கடவுளுக்கு எதிரான கட்சி இல்லை. அது என்றைக்கு ஓட்டு அரசியல் அண்ணா வந்தாரோ அன்றைக்கே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற விஷயம் தான் அவர் சொன்னார். பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு அண்ணா சொன்னார். கலைஞர் என்ன சொன்னார்? கோவிலே வேண்டாம் என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகக்கூடாது என்று தான் சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டார். ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து திமுகவில் இருக்கிற பெரியாருடைய சிஷ்யர்கள் அவ்வப்போது ஏதாவது ஒரு ஆத்திகர்கள் மனம் புண்படி பேசுவாங்கன்றது உண்மை, அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. ஆனால் அதே சமயம் ஆட்சிக்கு வந்துட்டால் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், கோவிலுக்கு திருப்பணிகள் போன்ற விஷயங்களை அவங்க தாராளமாக செய்கிறாங்கன்றதும் முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்குறோம். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா, பாஜகவுக்கு நீங்கள் தமிழிசை சொல்கிறீங்க, பாஜகவுக்கு
இல்லை, இப்போ ஆ அதான் சொல்ல வரேன். இன்றைக்கு முன்னாள் ஆளுநர் தமிழிசை அவர்கள் இது பற்றி அவங்கள்ட்ட கருத்து கேட்கும்போது, முருக பக்தர்களுடைய அந்த மாநாட்டை நாங்கள் வரவேற்கிறோம், இது ஓட்டுக்கான ஒரு மாநாடு அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் வந்து என்னதான் சனாதனத்தை எதிர்த்தாலும் தமிழ்நாடு ஆன்மீக பூமி என்பதிலிருந்து நீங்கள் வந்து அதை மறுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த மாநாடு நீங்கள் நடத்துகிற மாநாடு சொல்லுது. அதே போல் இன்னொரு விஷயம் அவங்க சொல்கிறாங்க, இதே இன்னொரு இன்னொரு நம்பிக்கையாளர்கள் இதே போல் ஒரு மாநாட்டை நடத்தினாலோ அல்லது அரசு அந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்திருந்தாலோ முதலமைச்சர் அங்கே போயிருப்பார். ஆனால் இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு ஏன் முதலமைச்சர் வரல, அல்லது எழுதப்படாத துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஏன் வரல அப்படின்ற கேள்வியை அவங்க வைக்கிறாங்க.
அதாவது இவர் ஏன் போல அவர் ஏன் போல, இல்லை அது நடந்தால் அது போயிருப்பார், சிறுபான்மையோர் நடத்தின மாநாடுனா போயிருப்பார்லாம் ஒரு யூகத்துக்கான ஒரு ஒரு யூகமாக சொல்கிற ஒரு விஷயங்கள். அதெல்லாம் நடந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு குறிப்பாக சொல்லாமே தவிர மற்றபடி அது நீங்கள் வந்து பாஜகவை தான் ராமருக்கு நீங்கள் தான் உரிமை கொண்டாடுறீங்க. ராமர் உங்களை கைவிட்டோடனே லார்டு ஜெகநாத்னு ஜெகநாத்துக்கு உரிமை கொண்டாடுறீங்க. கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறது இந்தியாவில் யாருன்னா அது பாஜக தான் கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறது. மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறது யாருன்னு பார்த்தா இந்தியாவில் மதத்தை வச்சு நீங்கள் தான் பெரும்பான்மை மதத்தை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. நேரு ஒரு தடவை சொன்னார், ஃபிஃப்டிஸ்லேயே சொன்னார் நேரு, என்ன தெரியுமா சொன்னார்? பெரும்பான்மையோரை வைத்து செய்யும் மதவாதம் என்பது மதவாதம் என்பதை ஒரு தேசிய உணர்வாகவே மாற்றிடுவாங்க சில பேர். அந்த பெரும்பான்மையோரை வச்சு செய்கிற மதவாதம், அந்த ஓட்டு வாங்குறதுக்காக நீங்கள் பெரும்பான்மையோரை வச்சு செய்கிறீங்களே மதவாதம், அதை தேசிய உணர்வாகவே மாற்றுறாங்க அப்படின்னு இவங்க ஆர்எஸ்எஸை பற்றி தான் சொன்னார். நீங்கள் இது அதை வந்து ஒரு உங்களை எதிர்க்கிறவங்களாம் வந்து இந்து கிடையாது, உங்களை உங்களை எதிர்க்கிறவங்களாம் இந்துக்களுக்கு விரோதி, உங்களை எதிர்க்கிறவங்களாம் பாகிஸ்தானுக்கு ஃப்ரெண்டு, உங்களை எதிர்க்கிறவங்களாம் வெளிநாட்டு சதின்ட்டு நீங்கள் அது திசை திருப்புறீங்கல்ல, கடவுள் உங்களை எதிர்க்கிறவங்களாம் கடவுளுக்கு எதிரானவன், இதான உங்கள் பாலிசி. உங்களுக்கு என்னென்னா என்னடா அது முத்தமிழ் முருகன் பேரில் ஒரு த திராவிட மாடல் அரசு வந்து ஒரு மாநாடு நடத்துது அப்படின்ற ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு எரிச்சல் உங்களுக்குள்ள ஒன்று இருக்குது. சரி, நம்மளுடைய அஜெண்டா அவங்க கையில் எடுத்துட்டாங்களா அப்படின்னு. இவங்களுடைய அஜெண்டா அவங்க கையில் எடுக்கல, நீங்கள் உங்கள் அஜெண்டா மூலமாக இவங்களை வந்து நீங்கள் அப்பப்போ நீங்கள் குத்திட்டு இருக்கீங்க. அவங்க இதுக்கு அரசியல் ரீதியாக ஒரு பதில் சொல்கிறாங்க.
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோட அஜெண்டாவுக்கு திமுக பதில் சொல்ற வேண்டிய பதிலை ஒரு செய்ய வேண்டிய நிலைமை உண்டாயிருக்கா?
கண்டிப்பாக சார், ஒரு அரசியலில் வந்து இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குல்ல. கருணாநிதி காலத்தில் கருணாநிதி சந்திக்காத விஷயங்களை ஸ்டாலின் சந்திக்கிறார்ல. அன்றைக்கி நீங்கள் இவ்வளோ தூரம் ப ப பலமாவாக இருந்தீங்க? இந்துத்துவ சக்தியில் இன்றைக்கி இவ்வளோ பலமாக இருந்தீங்களா? நீங்கள் பத்து வருஷ காலம் ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் எவ்வளோ பலமாக எழுந்திருக்கீங்க? தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் உங்கள் கொடி பறக்குது. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு மெட்ரோ ட்ரெயினுக்கு ஒரு கோவிலை வந்து எடுக்க சொன்னாலே அதுக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வடநாட்டில் எவ்வளவு கோவில்கள்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க சாலைகளுக்காக, மெட்ரோ ரயிலுக்காக. அங்கெல்லாம் பண்ணாத விஷயங்களை இங்கேயும் பண்ணுறீங்க. நீங்கள் ஏதோ கடவுளை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறீங்கல்ல நீங்கள். கருணாநிதிக்கு இந்த மாதிரி எதிர்ப்புலாம் இல்லையே. அவர் இருக்கும்போது உங்க நீங்கள் வலி வலிவிழந்து இருந்தீங்கல்ல நீங்கள். இந்துத்துவ சக்திகள் அப்போ எங்கே இருந்தது? ஒன்றுமே இல்லாத இருந்தது. இன்றைக்கி நீங்கள் வந்து பெ பெருசாக எழுந்து வந்திருக்கீங்க, பத்து வருஷம் ஆட்சி பண்ணுறீங்க. நீங்கள் அந்த இந்துத்துவ விஷயங்களை எல்லா இடத்துலையும் வைக்கிறீங்க. சனாதன சனாதன மொழியை ஒழிக்கணும்னு பேசினா இந்துக்களை ஒழிக்கணும்னு திசை திசை திருப்புறீங்க நீங்கள். அப்போ நீங்கள் பண்ணுற பாலிடிக்ஸ்க்கு பதில் கொடுக்க வேண்டாமா? அதே சமயம் முத்து முருகனுக்கும் வந்து இந்த இந்த கவர்மெண்ட் வந்து ஆத்திகத்துலேயும் வந்து சேகரபாபு வந்ததுக்கப்புறம் பல விஷயங்கள் பண்ணுறாங்க. அது தொடர்ந்து அதை பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பண்ணுறாங்க. இது ஒரு இது பாஜகவுக்கும் பாஜகவோட இந்துத்துவ அரசியலுக்கு ஒரு பதிலடியாக இருக்கிறது மட்டும் இல்லை, முருகனுக்கும் ஒரு சிறப்பு சேர்க்கிற ஒரு விஷயம் ரெண்டு விதமாகவும் அது இருக்குது நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு வைத்தறிச்சல், ஏன் ஸ்டாலின் போல ஐயோ நம்ம அஜெண்டாவை தூக்கிட்டார கையிலன்னு உங்களுக்கு ஒரு எரிச்சல் வருது. ஸ்டாலின் போலே அவரு போலே அவர் போலே, நீங்கள் முதல்ல போங்களேன், உங்கள் நீங்கள் தான் கடவுள் பேரை வச்சு தானே பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க. முத்தமிழ் முருகனுக்கு நீங்கள் ஏன் போகாது இருக்கீங்க? உங்கள் ஆளுங்க வந்து நீங்கள் போய் உங்கள் பாஜக ஆளுங்களாம் இத்தனை நேரம் பயணிக்கணும் போயிருக்கணும், ஏன் எங்கே உட்காந்துருக்கீங்க நீங்கள்?
ஸோ நீங்கள் வந்து ஸ்டாலினை பார்த்து நீங்கள் ஏன் போகலன்னு கேட்கல. அவர் தான் அவர் தானே துவக்கி வைக்கிறாரு மாநாட்டை, அவர் தாங்க துவக்கி வைக்கிறாரு. மா மாநாட்டில் வந்து கடவுள் வாழ்த்து பாடும்போது எழுந்து நிற்கிறாரு அவர். காணொலியிலேயே அதை காமிக்கிறாங்களே, அது மரியாதை கொடுத்து எழுந்து நிற்கிறாரு அவர். பே உங்கள் காஞ்சி இவர் விஜயேந்திரர் மாதிரி தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது உட்காந்து நடந்தார் அவர் இல்லையே, எழுந்தாரு. எழுந்து நிற்கிறதுக்காக எழுந்து நின்றதான் டிவியிலலாம் நான் பார்த்தேன். ஆக்சுவலாக மரியாதை கொடுத்து எழுந்து நிற்கிறார் அவர் ஆக்சுவலாக அது கடவுள் வாழ்த்து பாடும்போது. ஸோ அப்படி தமிழ் தாய் வாழ்த்தோ கடவுள் வாழ்த்தோ பாடுறாங்க, எழுந்து நிற்கிறார். ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க. கலைஞர் காலத்து பாலிடிக்ஸ் வேறு. அவர் வந்து பெரியாருடைய சிஷ்யராக இருந்தார். அப்பப்போ அவரோட கருத்துக்களை சொன்னார். அது சில சமயம் ஆத்திகர்கள் மனதை புண்படுத்ததாக இருந்தது. அப்போ நீங்கள் வலிவிழந்திருந்தீங்க. இன்றைக்கி நீங்கள் வலிவோடு இருக்கீங்க. கடவுள் பேரை வச்சுன்னு மதத்தின் பேரை வச்சுன்னு நீங்கள் எது உங்களை எதிர்க்கிறவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து சகட்டு மேனிக்கு தாக்கிட்டு இருக்கீங்க. ஓட் பேங்க்குக்காக நீங்கள் வந்து பெரும்பான்மை கம்யூனிட்டியை வளைச்சி போட பார்க்குறீங்க. அப்போது உங்களுக்கேற்ற
திமுகவில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள்னு ஸ்டாலினே ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
அதான் சார், இந்துக்கள் ஓட்டு போடாத எப்படி சார் ஆட்சிக்கு வர முடியும்? இந்துக்கள் அவங்க தானே இருக்காங்க, பெரும்பான்மையோர் இருக்காங்க. அதனால் இந்துக்கள் ஓட்டு போடாத ஏதோ மைனாரிட்டி ஓட்டு போட்டால் மட்டும் ஆட்சிக்கு வந்துட முடியுமா? எல்லாம் பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறாங்க. ஆக்சுவலாக மைனாரிட்டிகள் ஓட்டு போடுறாங்களே தவிர அவங்க ஓட்டு போடுறதுனாலே ஆட்சிக்கு வர முடியாது சார். மைனாரிட்டிகள் பெரும்பான்மையாக இல்லாத பல தொகுதிகளை திமுக எப்படி சார் வின் பண்ணுது? ஸோ மைனாரிட்டியை தாண்டி பல பெரும்பான்மையோர் ஓட்டு போடுறாங்க இல்லையா? அதனால் இவர்கள் வந்து கடவுளையும் மதத்தையும் வைத்து அரசியல் செய்யும் பாஜகவினருக்கு முத்தமிழ் மாநாடு வந்து ஒரு எரிச்சலை கிளப்புவதில் ஆச்சரியம் இல்லை. என்னடா அது நம்ம அஜெண்டாவை தூக்கிட்டாங்களே டிஎம்கேன்னு ஒரு வைத்தறிச்சல். இவங்க வந்து இந்த கலைஞர் காலம் போல இப்போது காலம் இல்லைன்றதுனால இந்த காலத்தில் ஸ்டாலின் சந்திக்கிற பிரச்சனைகள் நிறையா, அதுக்கேற்றபடி ஒரு அரசியலை வந்து இவங்க வடிவமைக்கிறாங்க. முத்தமிழ் முருகன்றவர் தமிழ் கடவுளாக இருக்கார். அது இவங்களுக்கு திராவிட மாடல் அரசுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியான ஒரு விஷயமா இருக்குது விழா நடத்துறதுக்கு. அவ்வளோதான் இதில் விஷயம்.
பாஜக தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவியாக இருக்கட்டும், இந்த வாரத்தில் தொடர்ந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் டிஎம்கே வெர்சஸ் என்டிஏ அப்படின்ற களமாக தான் இருக்கும், அதிமுக அங்கே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு அதிமுகவே இருக்காது அப்படின்றாரு. இதை நோக்கி இந்த களம், ஏன்னா இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருடங்கள் தான் இருக்குது. அந்த இவரா அவரா அப்படின்ற போட்டியில் அந்த முதல் இரண்டு போட்டிகளில் முக்கியமான அந்த கள வீரர்கள் திமுகவும் என்டிஏவும் தான் இருக்குமா, இல்லை அதிமுகவோட இடம் இங்கே என்ன?
இப்போ என் இப்போ என்டிஏல எத்தனை கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டில்? வெறும் வந்து பாமக இருக்குது, மற்றபடி எல்லாமே சிங்கிள் மேன் பார்ட்டி தானே பெரும்பாலும்.
பாட்டாளி மக்கள் கட்சி
தேமுதிக அஃபிஷியலாக என்டிஏல இப்போ இருக்கிற மாதிரி தெரியல. என்றைக்கு அவங்க ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்தாங்களோ என்டிஏ இல்லை, அது தனியாக தான் இருக்காங்க.
அது கூட அதிமுக இல்லையே.
நான் யார் கூடயும் இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதிமுகவும் என்டிஏல இல்லை.
ஆமாம்,
இப்போ என்டிஏல பெரிய வலுவாக இருக்குது, எக்ஸப்ட் பாமக தவிர. அவங்கள வச்சு நீங்கள் எத்தனை ஓட்டு வாங்கினீங்க? லெவன் பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க. அது பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கவே மோடிக்கு ஆதரவான ஓட்டு கூட கொஞ்சம் ஓய்ந்திருக்கும். வரப்போகிறது அசம்பிளி எலெக்ஷன். உங்களுக்கு பின்னாடி எவ்வளோ கட்சி இருக்குது? ஏசி சண்முகன் ஒருத்தர் இருப்பார், தேவநாதன் யாருன்னு ஒருத்தர் இருக்கார், இல்லை பாரிவேந்தர் இருக்கலாம், பல பேர் இருக்கலாம்.
அவரும் கைதாயிட்டாரு.
நான் சொல்கிறது என்னென்னா, அவங்களாம் பெரிய பெரிய கட்சிகள் கிடையாது. அவங்களாம் கூட குறிப்பிட்ட ஜாதியை பிரதிபலிக்கிற ஒரு தலைவராக தான் அவங்க இருக்காங்க. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீங்கள் அஞ்சு தொகுதியில் போட்டி போட்டு அஞ்சு புள்ளி ரெண்டு ஓட்டு வாங்கினீங்க, பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க. இந்த எலெக்ஷனில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருபத்தி ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டு பதினோரு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கீங்க. நாலு மடங்கு அதிகமான தொகுதிகளில் போட்டி போட்டு நீங்கள் வாங்கின ஓட்டுன்றதும் அஞ்சுலேருந்து பதினொன்றுக்கு தான் போயிருக்கு. அது ஒன்றும் பெரிய ஒரு சாதனையெல்லாம் சொல்ல முடியாது நீங்கள். அதனால் என்டிஏன்ற ஒன்று தமிழ்நாட்டில் பலவீனமாக தான் இருக்குது, பலமாக இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டுன்னு சொல்கிறாங்க. அது பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்குது, அது சாத்தியங்கள் இருக்குது. அசம்பிளி எலெக்ஷன்றது ரீஜனல் பார்ட்டிஸ்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் தான். அப்போ ரீஜனல் பார்ட்டின்னு வரும்போது அதிமுக கொஞ்சம் வலிமை இழந்திருக்கு. காரணம் ஒற்றுமை இல்லாத இருக்கிறது ஒரு பா காரணம். அது ச ஓபிஎஸ்ஓ இல்லை சசிகலாவோ தினகரனோ அந்த இல்லைன்றது சவுத்துலேயும் டெல்டா ரீஜன்லேயும் அதுக்கு ஒரு பாதிப்பு உண்டாக்கியிருக்கு. அது பாஜகவோட கூட்டணியில் இல்லாத இருக்கிறதுனால கொங்கு மண்டலத்தில் ஒரு பாதிப்பை உண்டாக்கியிருக்கு. ஆனால் அப்போ அது இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் அதுக்கு ஒரு பலன் த பலம் தனியாக இருக்கும். அது ஒரு பாதிப்பு உண்டாயிருக்கு. மத்திய மண்டலத்தில் மட்டும் கொஞ்சம் அந்நியர்கள் ஓட்டை கொஞ்சம் அதிமுக வாங்கிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அதிமுகவும் பொதுவாக அது ஒன்று இணைந்தால், எல்லோரும் ஒன்று சேர்ந்தால், சேர்கிற வாய்ப்பு கிடைத்தால் சேர மாட்டாங்க. எடப்பாடி சுயநலமாக இருக்கார், அதனால தான் இருபத்தாறுக்கு அப்புறம் அதிமுக இருக்காதுன்னு தினகரன் சொல்கிறார். ஆனால் பாயிண்ட் என்னென்னா, சப்போஸ் இணையத்துக்கான வாய்ப்புகள் கிடைச்சா அதிமுக வந்து ஒரு திமுகவுக்கு மாற்று சக்தியாக இருக்கும். இது பழைய காலம் மாதிரி கருணாநிதியா ஜெயலலிதாவா ஜெயலலிதாவா கருணாநிதியா இஷ்யூவே இப்போ இல்லை. ஏன்னா ஸ்டாலினுக்கு எதிரான தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கட்சிகளும் இல்லை, தலைவர்களும் இல்லை, எல்லாமே பிரிஞ்சு கிடக்கு. எல்லாமே இப்போ விஜய் வந்தால் கூட விஜயோட செல்வாக்கு என்னன்னு நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக வந்து அண்ணாமலையோட செல்வாக்கு நமக்கு தெரியும், அது திமுகவுக்கு போட்டியாக இல்லை. தி அதிமுகவோட செல்வாக்கு தெரியும், அது திமுக அணிக்கு போட்டியாக இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுடைய ச அதிமுக பாஜக ரெண்டு செல்வாக்கும் தெரியும், போட்டி இல்லை. விஜய் போட்டி இல்லை. சீமானோட செல்வாக்கு தெரியும், சீமானும் அதிமுக திமுகவுக்கு போட்டியாக இல்லை. திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது. அது வந்து பாஜக சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக, மோடிக்கு எதிராக நேராக கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டணியில் வந்து நமக்கு தெரிஞ்சு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாமே தவிர பிரிகிற அளவுக்கு இல்லை. ஏன்னா இது ஜெயிக்கிற கூட்டணியாக இருக்கிறதுனால எல்லாரும் அது கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த கூட்டணி வந்து ஒன்று வந்து எதிர்க்க இருக்கிற ஆட்கள் வந்து ஒன்று இந்துத்துவா ஐடியாலஜி பேசுகிறவங்க, இன்னும் ஏடிஎம்கே திராவிடியன் ஐடியாலஜி பேசுகிறவங்க, ரொம்ப தீவிரமாக இல்லாட்டி கூட ஓரளவுக்கு அந்த கட்சி திராவிடன் பேர் இருக்குது. இன்னொருத்தர் தமிழ் தேசியம் பேசுகிறவர், இன்னொரு விஜய் வந்து அவரும் திராவிடியன் பா பாலிடிக்ஸ் தான் அவருடைய கோட்பாடுகளை வச்சுருக்கார். அவருடைய கோட்பாடுகள் அப்படி தான் இருக்குது. அவர் திமுக கவர்மெண்ட் எதிர்த்து தான் ஒரு அரசியலுக்கே வராரு, திமுக ஆட்சியை கவுக்கணும் தான் ட்ரை பண்ணுறாரு. பட் அவர் மட்டும் தனியாக மட்டும் அவரால் கவுக்க முடியாது. அவருக்கு எடுத்த உடனே வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட்டோ முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டோ ஓட்டு வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் யார் கூட சேர்ந்தாலுமே அவர் பேர் தான் கெட்டு போகும். ஸோ அதனால் வந்து அதிமுக வலிமையாக இருந்தால் அது கட்சி இருக்கும், அழிஞ்சிரும்னு நான் சொல்ல வரல. அது ஒன்று சேர்ந்தால் அது வந்து ஓரளவுக்கு திமுகவுக்கு ஃபைட் கொடுக்க முடியும். ஒன்று சேரல வச்சுக்கோங்க, அது வலிமை இழந்திருக்கும்.
இல்லை, இன்னைக்கு கூட இன்றைக்கி கூட இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை வந்து அந்த பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அந்த துறையிலேருந்து எடுத்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு சேர்க்குறாங்க அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கி மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டங்களில் அதிமுக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க இன்றைக்கி. இது கூட நீங்கள் சொல்கிற மாதிரி ஓபிஎஸ், சசிகலா அவங்கள இல்லாதனால அந்த முக்குலத்தோர் மத்தியில் நமக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு குறைவு, அதை ஈடுகட்டுவதற்கான ஒரு அம்சம் இது பார்க்குறதா இல்லை இதில் வேறு எதுவும் அரசியல் இருக்கா?
இல்லை, அந்த கள்ளர் பள்ளிகள் வந்து அது ஒரு தனி கவனம் பெற்று சிறப்பு கவனம் பெற்று செயல்பட்டு கொண்டிருந்தது. அதை வந்து நீங்கள் பள்ளிக்கல்வித்துறையோடு சேர்த்துட்டீங்கன்னா, அது ஒட்டுமொத்தமாக சேர்த்துட்டீங்கன்னா அது கவனத்தை இழந்துரும் அப்படின்னு அது அதை கொடுத்துருக்கலாம்.
அதுக்கு அரசாங்கம் ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அது ஆ
இவங்க ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி முக்குலத்தோர் மத்தியில் நமக்கு வந்து ஆதரவு போச்சு.
ஆ
இந்த உதயகுமாரியும் செல்லூர் ராஜையும் நம்பி முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் வாங்க முடியாது சார். செல்லூர் ராஜையும் நம்பி என்ன ஓட்டு வாங்க முடியும்? அவர் செல்லூர் ராஜையும் நினச்சிருந்தா ஓபிஎஸ்க்கு மேலே அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கலாம்ல ராமநாதபுரத்தில். ஏன் வந்து ரெட்டையில பின்னாடி போச்சு? தேனியில் ஏன் ரெட்டையில பின்னாடி போச்சு? செல்லூர் ராஜு உதயகுமாரும் ஏன் அவங்களால ஓட்டு வாங்க முடியல? நீங்கள் உங்களை முக்குலத்தோர் உங்களை நம்பி ஓட்டு போட ரெடியாக இல்லை. அதனால் முக்குலத்தோர் மத்தியில் இவங்க எப்படியாவது ஓட்டு வாங்கணும்னு ஏதோ ஒரு விஷயத்தை கையில், நீங்கள் சொல்கிற மாதிரி கள்ளர் பள்ளிகள் விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. ஆனால் அது விட்டு விஷயம் இல்லை. வெறும் முக்குலத்தோர் மட்டும்தான் ஓட்டு போடலையானா இல்லை, அது உண்மை இல்லை. முக்குலத்தோரும் ஓட்டு போடலை, ஹிந்து நாடார்களும் ஓட்டு போடலை, தேவேந்திர குல வேளாளரும் ஓட்டு போடலை, அங்கே இருக்கிற மற்ற கம்யூனிட்டி யார் கிறிஸ்டியன் நாடாரும் ஓட்டு போடலை சார். இதான் அங்கே இருக்கிற பிள்ளைமாரும் ஓட்டு போடலை. இதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லா ஜாதிகளும் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. இல்லாட்டி நீங்கள் தென்பகு தென்பகுதிகளில் ஏழு தொகுதிகளில் நாலு தொகுதிகளில் ஏன் டெபாசிட் இழக்கிறீங்க? ஜெயலலிதா காலத்தில் தோற்றுருக்காங்க, டெபாசிட் இழக்கிற மாதிரிலாம் போனது கிடையாது ஆக்சுவலாக வந்து. அப்போது நீங்கள் டெபாசிட் இழக்கிற அளவுக்கு நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா தென்பகுதியில் டெல்டாவில் ரொம்ப குறைவாக ஓட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பலவீனமான உங்கள் ஏரியாக்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் ஒன்று சேர்ந்தால் தான் பலமாவீங்கன்னு இருக்க ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் ஒன்று சேர்றதுக்கு எடப்பாடி தடையாக இருக்காருன்றது உண்மைதான். ஆறு மந்திரிகள் பல முறை சொல்லிட்டாங்க, அவர் கேட்க மாட்டேன்றாரு. தனக்கு தன்னுடைய பதவி போயிடுன்றதுனால சுயநலமாக இருக்கார். இன்னொரு தடவை இருபத்தாறில் அடி வாங்கினா அப்போவாது யோசிப்பாரான்னு தெரியாது. ஸோ தினகரன் சொல்கிற ஒரு பாயிண்ட் கரெக்டு. இது சுயநலம் காரணமாக ஒற்றுமைக்கு வந்து ஒரு தடையாக இருக்காருன்றது உண்மை.
ஆமாம், டிடிவி என்ன சொல்கிறாரு, அன்று வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வன்னியர்களை ஏமாத்துனீங்க, இப்போ இன்னைக்கு வந்து இதே போல் இந்த பிற்படுத்தப்பட்ட அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கும்போது அங்கே அவங்க அந்த அந்த மீதி இருக்கிறவங்க அவங்க எதிர்த்தாங்க, தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எதிர்த்தாங்க.
மற்ற ஜாதியினர் தென் மாவட்டங்களில் இருக்கிற அவங்க பாதிப்படைஞ்சாங்க அதில்.
ஆமாம், இப்போ வந்து அவங்களுக்கு ஆதரவான்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்களும் ஏமாத்துறீங்க அப்படின்றாரு இன்னைக்கு டிடிவி தினகரன்.
அதான் அதான் அதாவது இவர்களுக்கு வந்து ஜா ஜாதி மட்டுமே வந்து ஓட்டு வாங்கி தந்துடாது சார். ஜாதி ஒரு காரணம் தான். அதாவது ஒரு எலெக்ஷன்ஸில் வின் பண்ணுறதுக்கு வந்து ஒன்று ஒரு கட்சி பலமாக இருக்கணும், இன்னொன்று அந்த கட்சியோட கூட்டணி பலமாக இருக்கணும், இன்னொன்று அந்த கட்சியோடைய வேட்பாளர் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சவராக இருக்கணும், இன்னொன்று இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஜாதி பலம் இருக்கணும், இன்னொன்று வந்து பணபலம் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கணும். ஸோ இது வந்து பல ஃபேக்டர்ஸ் கலந்து தான் வந்து வெற்றி வருது. ஆக்சுவலாக ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதம் ஜாதியும் இருக்கிறத நம்ம தவிர்க்க முடியாது. ஆனால் இவர் வந்து அந்த ஜாதியினால தான், முக்குலத்தோர்னால தான் இவருக்கு போச்சுன்னு கிடையாது. இவர் முக்குலத்துறையாக இவர் இவர் வன்னியரில் வன்னியரில் ஏமாற்றினார், இப்போ அடுத்தது முக்குலத்தோரில் ஏமாத்துறாருன்ற ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் டிடிவி சொல்கிறாரு இல்லையா?
டிடிவி தினகரன் சொல்கிறார்.
நம்ம பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் இந்த மாதிரிலாம் சரி பண்ணாலாம் இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவங்களுடைய பார்வை என்னென்னா, இந்த கட்சி வந்து எல்லோரையும் அரவணைத்து கொண்டு இருந்தால்தான் வலிமையாக இருக்கிறது என்ற தோற்றம் கிடைக்கும். முதல்ல அந்த நம்பிக்கையை நீங்கள் மக்கள்கிட்ட கொடுத்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. சப்போஸ் ஓபிஎஸோ சசிகலாவோ தினகரனோ உள்ளே வந்தாங்க வச்சுக்கோங்களேன், அப்போ முக்குலத்தோரோட வாக்குகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மற்ற கம்யூனிட்டியும் ஏன் நம்புவான்னா, ஓ ஏடிஎம்கே திமுக ஆல்டர்னேட்டாக இருக்குது, எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஓரளவுக்கு வலிமையாக இருக்குன்ற ஒரு பார்வை பெர்செப்ஷன் ரேஞ்சில் அது ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து வெறும் முக்குலத்தோர் மட்டும் ஓட்டு போடலன்னு நினச்சிக்காதீங்க. ஏடிஎம்கே அப்படி நினச்சாங்கன்னா அது தப்பு. தெற்க இருக்கிற எல்லா ஜாதிகளும் உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. இல்லாட்டி நீங்கள் இவ்வளோ மோசமாக தோக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கொங்கு எங்கள் கோட்டைன்னு நீங்கள் சொன்னீங்க. இருபது இருபத்தொன்னில் நீங்கள் பத்து இடங்களில் கொங்கு மாவட்ட கொங்குல வின் பண்ணீங்க. கொங்கு கோவை மாவட்டத்திலே பத்து இடங்களில் வின் பண்ணீங்க. அப்படின்னா நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அண்ணாமலைக்கு மேலே வந்துருக்கணும்ல. ஏன் நீங்கள் உங்கள் கூட்டணி பிரிஞ்சுது, இப்போ நீங்கள் மூணாவது இடத்துக்கு என்ன போனீங்க? அப்போ உங்கள் செல்வாக்கு என்ன? கோட்டை கொங்கு மண்டலத்துலேயே உங்கள் செல்வாக்கு என்ன? ஒரு ஒரு பார்லிமெண்ட்டாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம்ல. கொ கொங்கு எங்கள் கோட்டைன்னு சொல்கிறீங்களா, ஒரு பார்லிமெண்ட்டாக வின் பண்ணியிருக்கலாம்ல. அப்போது உங்கள் உங்கள் சரிவுன்றது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. மத்தியில் கொஞ்சம் வந்து கூடுதலான ஓட்டு வாங்கியிருப்பீங்க, அந்த வன்னியர்களை ஏமாத்தினீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேலே இருக்குது. அது வந்து கோர்ட் அடி அடி அவசர அவசரமாக பண்ணீங்க, கோர்ட்டு அதை அடி கொடுத்துட்டான்னு உண்மை. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து வெறும் இவங்க ஒன்றுபட்டால் வலிமையாக இருக்கலாம். டிடிவி சொல்கிற பாயிண்ட் கரெக்டு. ஒன்றுபட்டால் வலிமையாக இருக்கலாம். ஒன்றுபடலைன்னா நீங்கள் பலவீனமாக இருப்பீங்க. இருபத்தாறில் வந்து நீங்கள் தோப்பீங்க தோப்பீங்க தோத்த பிறகு நீங்கள் வந்து நீங்கள் லெட்டர் பேட் கட்சியாக வேணால் இருக்கலாமே தவிர, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ள கட்சியாக இருக்கலாமே தவிர, நீங்கள் வந்து ஒரு பெருசாக மறுபடியும் எழுந்ததுக்கான சான்ஸ் இல்லை. ஸோ ஒற்றுமை மட்டுமே உங்களை பலப்படுத்தும். அதுதான் டிடிவி சொல்கிற பாயிண்ட். ஏன்னா அவர் வந்து ஒற்றுமைக்கு தடையாக இருக்கார் எடப்பாடி. பாயிண்ட் அது அந்த அந்த தடையை வந்து அவர் வந்து அவர் சுயநலம் காரணமாக அந்த தடையை போட்டிருக்கார். அதுலேருந்து அவர் மீண்டெழுந்து எல்லோரையும் அரவணைத்து கொண்டு இருபத்தாறு நோக்கி போவார் என்றால் அவரும் பலமாக இருப்பார், அவருடைய கட்சி அவர் அவரை நோக்கி பல கட்சிகளும் கூட்டணிக்கு வரும்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் பற்றியான அவரோட அவரோட வாக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிந்த பிறகு தான் நமக்கு தெரியும். ஆனால் அதே நேரம் இன்னைக்கு வந்து அவர் கொடி அறிமுகம் பண்ணியிருக்காரு. அந்த கொடியில் வந்து யானை அப்படி இருக்குது, அது இப்படி இருக்குது, வாகை மலர் அப்படி இருக்குது, இந்த நட்சத்திரம் இப்படி இருக்குன்னு இந்த விமர்சனங்கள். அதுக்குள்ளே வந்து இதில் வந்து எங்கே சின்னம், இதை நீங்கள் இதை நீங்கள் வந்து உங்கள் கொடியில் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு பகுஜன் சமாஜ் போன்ற கட்சி கட்சிகளுடைய எதிர்ப்பு. இந்த மாதிரி விஜயோட கொடி அறிமுகத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஒரு எதிர்வினை வந்திருக்கு. இது வந்து அவரோட அந்த வளர்ச்சிக்கான ஒரு அறிகுறியாக இருக்குமா?
இல்லை, இப்போ யானையை வச்சதுக்கு வந்து பிஎஸ்பியை அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, யானையை எந்த விதத்துலையும் பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க அவங்க. பட் சின்னம் சிம்பல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வேணால் அவங்க சொல்கிறது சரியாக இருக்கலாமே தவிர ஒரு கொடியில் பயன்படுத்துறது வந்து எலெக்ஷன் கமிஷனோட ஆர்டர் நம்ம பார்க்கணும். சிம்பல் வந்து யானையை வந்து எந்த விதத்துலையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கலாம். சரி, அவங்க ஏதோ ஒரு அப்ஜெக்ஷன் கிளப்பியிருக்காங்க. பட் ஆனால் என்னுடைய பார்வை என்னென்னா வந்து இந்த வாகை மலரா, அது வந்து வேறு ஏதோ மலரா, தூங்கு மூஞ்சி மலரா, பல கேள்விகள்லாம் சொல்கிறாங்க.
ஸ்பானிஷ் கொடின்றாங்க, அந்த
ஸ்பானிஷ் கொடியான்றாங்க, அந்த கலர் இது மாதிரி இருக்குது. பட் ஆனால் ஒரு கட்சியோட கொடி வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வெள்ளாளர் சங்க கொடின்னு கூட சொல்கிறாங்க.
ஆனால் ஒரு கட்சியோட கொடி வந்து எவ்வளவு சிம்பிளாக இருக்கணுமோ அவ்வளோ சிம்பிளாக இருக்கணும். ஆக்சுவலாக வந்து ரொம்ப கேரக்டர் அதில் இருக்கக்கூடாது. ரொம்ப கேரக்டர் இருந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு அதை ஈஸி மக்கள்கிட்ட கொண்டு போகணும்ல, செவுத்துல வரையணும், பல விஷயம் இருக்குல்ல. நீங்கள் வந்து க ஒரு நட்சத்திர வட்டம் போடுறீங்க, வட்டத்துக்குள்ளே ஒரு வாகை மலரை வந்து வைக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பக்கமும் யானையை போடுறீங்க. ஒரு எளிமையாக வரைகிற மாதிரியான ஒரு சிம்பிள் இருக்கணும். அதுதான் வந்து இயல்பாகவே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கான ஒரு சிம்பிளும் சரி கொடியும் சரி எளிமையாக, ரெண்டுமே எளிமையாக இருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ்.
ஏன்னா ஒவ்வொரு அம்சமும் விவாதிக்கப்படணும் அப்படின்ற எதிர்பார்ப்போட இது வடிவமைக்கப்பட்ட மாதிரி தெ தெரியுதா?
இல்லை, அதாவது அவங்க வந்து இதன் மூ இதன் மூலமாக ஏதோ ஒரு ப இதுவும் ஒரு பப்ளிசிட்டியாக நினைக்கிறாங்க அவங்க. இது ஒரு சர்ச்சையை கிளப்புறது இல்லையா? ஸோ அவங்களுக்கு என்னென்னா, ஒரு கொடி நம்ம வந்து ஒரு பேசு பொருளாக மாறுறோம், புதுசாக வரோம், நம்ம நம்ம வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பேசு பொருளாக இருந்தால் நம்ம ஸோ மக்களுக்கு நம்ம கட்சி ஆரம்பிக்கிற விஷயங்கள் திருப்பி திருப்பி போயிட்டே இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு அட்வான்டேஜாக அவங்க நினைக்கிறாங்க அவங்க ஆக்சுவலாக. அது வந்து இது வந்து ஒரு ச அவங்க சர்ச்சையை நினச்சி இதை பண்ணாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து பலவிதமாக அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு விஜய் சொல்கிறாரு, நான் வந்து மாநாடும்போது சொல்வேன்றாரு.
அதான் மாநாட்டில் வெளியிடுவோம்.
பட் ஆனால் வந்து இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழலில் ஒரு முந்நூறு பேருக்கு முன்னாடி அதை சொல்லியிருந்தா கூட அது லட்சக்கணக்கான பேருக்கு ரீச் ஆகிற அளவுக்கு தான் இன்றைக்கி எல்லாம் தொழில்நுட்பம்லாம் இருக்குது ஆக்சுவலாக. அதனால் மாநாட்டில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மாநாட்டில் நீங்கள் உங்கள் கொள்கையெல்லாம் பற்றி விரிவாக பேசலாம். கொடியை அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்துகிற இடத்துல கொடியோட பின்னணியை நீங்கள் சொல்லி ஆகணும்ல. அதையும் நீங்கள் சஸ்பென்ஸில் வச்சுன்னு போனீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்ப்புகள் அல்லது வதந்திகள் இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் வந்துகிட்டே இருக்குது.
விஜயை தவிர ஒவ்வொருத்தரும் விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒவ்வொருத்தர் அந்த யானையை வந்து பல பேர் தடவி பார்த்துட்டு ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொன்ன கதையாக அந்த கதையாக போயிட்டுருக்கு.
ஆப்பிரிக்க யானைன்றாங்க.
இந்த இது இந்த இது விஜயோட யானையை தடவி பார்த்துட்டு ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து ஸோ நீங்கள் வந்து உங்கள் கொடி ஏற்றிட்ட பிறகு இந்த கொடியோட பின்னணி விஷயம் இதுதான். என்னுடைய நான் எந்த நோக்கத்தில் அந்த கொடியை வச்சுருக்கேன், சிகப்பு ஏன் வச்சுருக்கேன், மஞ்சள் ஏன் நடுவில் இருக்குது, அதுவும் கருஞ்சிவப்பை ஏன் வச்சுருக்கேன், நான் யானையை ஏன் வச்சுருக்கேன். அந்த நீங்கள் ஒரு படத்தை வேறு காமிக்கிறீங்க, அந்த சங்ககால போர் காட்சிகளெல்லாம் நீங்கள் காமிக்கிறீங்க. நடுவில் சந்தடி சாக்கில் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் நிழல் உருவமாக காமிக்கிறீங்க நீங்கள். அப்புறம் உங்கள் கோட்பாடுகள் எல்லாமே திராவிட கோட்பாடுகளாக இருக்குது. ஸோ உங்கள் எதிரி யாருன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா நீங்கள் வந்து அண்ணா அடுத்தது எம்ஜிஆருக்கு போயிட்டீங்க, நடுவில் கருணாநிதியை விட்டீங்க, நடுவில் சில பக்கத்தை காணும். அதனால் வந்து கரெக்டாக தெரியுது. அப்போ நீங்கள் யாரை குறி வைக்கிறீங்கன்னு க்ளீனாக தெரியுது. டிஎம்கே தான் குறி வைக்கிறீங்கன்னு தெரியுது. வச்சுருப்போங்க. அரசியல் ரீதியாக நீங்கள் ஆட்சியில் இருக்கிற கட்சியை நீங்கள் எதிர்க்கிறீங்கன்றதை நம்ம ஒத்துக்கிறோம். பாட்டும் அப்படி தான் பாடுறீங்க. அரசனை எதிர்த்து தளபதி கேள்வி கேட்கும் காலம் எதுன்னு நீங்கள் பாடுறீங்க.
தளபதி கேள்வி கேட்கும் கிளம்பு.
அதெல்லாம் ஓகே, ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த கொடியை பற்றின ரகசியத்தை நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கலாம். அதுதான் பாயிண்ட்டு. நீங்கள் திராவிடியன் அடிப்படையில் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்கன்றது இப்போ வெட்ட வெளிச்சமாக போயிடுச்சு. அது ஆக்சுவலாக திமுக எதிர்த்து ஆரம்பிக்கிறீங்கன்றது வெட்ட வெளிச்சமாக போச்சு ஆக்சுவலாக. ஸோ இந்த கொடியை பற்றின ரகசியத்தை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா மக்களுக்கு வந்து, ஆனால் அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, சரி ஒரு சர்ச்சையை கிளம்பட்டோம், இந்த மாதிரி சர்ச்சையை நம்ம நம்ம ஒரு பேசு பொருளாகவே மக்கள்கிட்ட இருந்துட்டு போவோம், செப்டம்பர் மாநாடு வரையும் இதே மாதிரி இருப்போம், இதே மாதிரி ஒரு பேச்சு இருந்துகிட்டே இருக்கட்டும்னு நினச்சிருக்கலாம் அவர்கள் அவங்க.
மாநாட்டு வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்பு உண்டாக்குறதுக்காக சொன்னேன். ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்கள் அரங்கத்துக்கு வந்து எங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
Paneer only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.